அப்போ அர்ஜுனன் பாதிச்ச நாடி தான் கடவுள் பக்கம் வர சொல்றார். என் பக்கம் பரிபூர்ணமாக நீ சரணாகதி அடைஞ்சா என்னுடைய முழு அருள் கிடைக்கும், உன்னுடைய தடையெல்லாம் போகும், அப்புறம் என்ன போல நீ நல்லா கடமையாற்றலாம், ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்றார். என் குருநாதர் பாருங்க, என்னை பூர்ணமாக சரணடைஞ்சா உன்னுடைய கர்மா போய் தரும், அதுக்கு பிறகு நீ இந்த உலகத்தில் எல்லாம் ஏன் பஞ்சபூதங்கள் மாற்றங்கள் அது எல்லாம் உனக்கு பாதிக்காது, ஏனென்றா நீ தான் அதை இயக்குறவராக போய் தருவா, அதில் என்ன மாற்றம் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகாட்டினார். அப்போ 27 நட்சத்திரங்கள் 12 ராசிகளும் பாருங்க, 9 நவகோள்களும் பாருங்க, அதுகளுக்கு ஒரு ஒரு குணம் இருக்கு. பூமிக்கு ஒரு குணம். இப்போ நாங்கள் பாருங்க, நாங்கள் எங்களை படைச்சவர், சுருக்கமாக சொல்கிறோம், எங்களை படைச்சவர் என்னன்னு சொன்னால் என்ன செய்யும்? என்ன செய்யும்? எங்களை படைச்சவருக்கு அழிவே இல்லை. எங்களுக்கு படைக்கும் போது என்ன ஆன்மா, அவருடைய ஒரு பகுதி ஆன்மா. அப்போ எங்களுக்கு அழிவே இல்லை. இந்த பூமிக்கு ஒரு குணம் இருக்கு. இந்த பூமி பாருங்க, ஒவ்வொரு ராசிகளுக்கும் பாருங்க, என்ன பூமிக்கு ஒரு குணம், என்ன சனிக்கு ஒரு குணம், ஒவ்வொரு கோளும் சுக்கிரன் சந்திரன் இப்படி 9 கோள்களுக்கும் ஒரு குணம் இருக்கும். 9 நட்சத்திரங்கள், அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு குணம் இருக்கும். 12 ராசிகளுக்கும் ஒரு குணம் இருக்கும். நீங்கள் பாருங்க, பிதுர இவருக்கு என்ன குணம், இவருக்கு என்ன குணம், இவருக்கு என்னது, இந்த நம்பருக்கு என்ன குணம், இந்த நம்பரில் பிறந்தா என்ன உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்கு இங்கே பூமியில் இருக்கு எல்லாத்துக்கும். அப்போ அந்த குணங்கள் பாருங்க, நாங்கள் வந்த உடனே பாருங்க, அசல்ல இருந்த பூமிக்குரிய குணம் என்ன, பற்று பாசம் ஆசையில் அளவுக்கு அதிகமாக போகிறோம், எங்களால் பாருங்க அதை கொண்டு வாழ முடியாது. பூமியில குணம், அந்த பூமியில குணத்தில் பாருங்க இருந்து பாருங்க, அசல் தன்மைக்கு இருந்து நாங்கள் மாறிட்டோம். எங்களுடைய அசல் நீரால் நெருப்பால் ஒன்றும் அழியலை. அப்போ இந்த பூமி பக்கம் மாறணும்னு என்ன, பூமிக்குரிய பக்கம் நீங்கள் ஆசை இது பண்ணக்குள்ள இந்த ஆன்மாட சக்தி இந்த பூமி பாருங்க என்ன, நாங்கள் எண்ணின உடனே மனிதன் எண்ணி வாழ்றார், மனிதன் எண்ணி வாழ்றார். அப்போ எண்ணின உடனே அந்த எண்ணத்துக்குரிய சக்தியை நீங்கள் எங்கே செலவழிக்கிற, பூமியில் கற்று பாசம் ஆசை அளவுக்கு அதிகம் பாயும் போது இந்த ஆன்மா மறைஞ்சு வைத்தார். இப்போ அவரும் எங்கே மயங்கித்தார், இந்த பூமிக்குள்ளே மயங்கித்தார். மயங்கினோடனே இந்த உடம்பு தான் நம்ம என்று பாருங்க என்ன செய்யலாம், அழுறோம். நாம் அழியாதாள். இப்போ நம்ம அதுக்குள்ளே போயிட்டோம், மறந்து போயிட்டோம். மாயை தான் மாயை. யோசிச்சு, மாயையும் நான் தான், அதை நான் தான் படைச்சேன், மாதவனன் நான் தான். இப்போ மாதவன் மாயைக்குள்ளே மயங்கித்தார். மாயை நீங்கள்லாம் மாதவன். யோசிச்சு பாருங்க, ஸ்ரீமன் நாராயணன் காக்கும் கடவுள். ஞானம் பெறும் போது பாருங்க சிவபெருமான் ஆகிறோம். படைக்க போது பாருங்க என்னை, நீங்கள் பிரம்மா, நீங்கள் தான் படைப்பாளி. என்னுடைய நான் உங்களோட கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாருங்க தீர்மானிக்கிற இந்த பூமியில் படைக்கப்படுறீர்கள். அப்போ நம்ம தான் படைப்பாளி. அப்போ பாருங்க, நாங்கள் காக்கும் கடவுளோட பாருங்க காயத்ரி மந்திரம் தவம் பண்ணும்போது உங்களை காப்பாற்றும் கடவுளா நீங்கள் காப்பாற்றுறவராக மாறுறோம். நீங்கள் ஆன்மா. பிறகு பாருங்க, அதுல இருந்து முற்று முழுதா பாருங்க, இந்த கர்மாவிலிருந்து விடுதலை போது இந்த முழுமையான இந்த ஆன்மாட ஞானம் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப எல்லாம் தெரியும், முற்காலங்களும் தெரியும், இந்த நவகோள்கள் அதுகெல்லாம் மாற்றங்கள் சகல எல்லாம் தெரியும் போது பாருங்க என்ன செய்யும், தன்னை அறிந்தவனுக்கு இந்த பூமியில கேடு இல்லை, தரணியில் ஏது கேடு.